Hello friends, Saudi அரேபியாவில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டு நண்பர்கள் ஒவ்வொரு வருடமும் இகாமாக்கான fee, dependent fee, exit reentry fee, ஸ்பான்சரோட tension இது எல்லாமே வரத்தான் செய்யும். இனி அவை எல்லாமே தேவையில்லை. ஏன் அப்படின்னா சவுதி அரசாங்கம் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு கம்பெனியில் வேலை செய்கிற வெளிநாட்டவருக்கு ப்ரீமியம் ரெசிடென்சி ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது என்ன மாதிரியான ஸ்கீம், எதுக்காக சவுதி அரசாங்கம் இது கொண்டு வரணும், முன்னாடி என்ன மாதிரியான சிஸ்டம் இருந்தது, இதில் இப்போ என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, யாருக்கெல்லாம் இது எலிஜிபிள், யாருக்கெல்லாம் இது எலிஜிபிள் இல்லை, இது அப்ளை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் என்ன, இதை அப்ளை பண்ணலாமா வேண்டாமா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதற்கு முன்னாடி சவுதியில் எல்லா வெளிநாட்டவரும் கஃபில் சிஸ்டம்குள்ளே தான் இருந்தாங்க. ஜாப் சேஞ்ச் பண்ணணும் இல்லை எக்ஸிட் ஆகணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஸ்பான்சரோட பெர்மிஷன் தேவை. Yearly Iqama fee, family dependent fee, exit reentry ஃபீலாம் இருந்தது. ஹை சேலரி வாங்கினாலும் லாங் டேர்மாக அவங்களால செட்டில் ஆக முடியாத நிலைமை தான் இருந்தது வெளிநாட்டவருக்கு. இந்த பிரச்சனையினால திறமை வாய்ந்த வெளிநாட்டவர் சவுதியை அவாய்ட் பண்ணிட்டு யூரோப், கனடா, யூஏஇக்கு மூவ் ஆயிட்டாங்க. இதனால சவுதி கவர்மெண்ட்டுக்கு பெரிய ப்ராப்ளம் இருந்தது. சவுதியோட விஷன் ரெண்டாயிரத்தி முப்பது பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். திறமை வாய்ந்த வெளிநாட்டவரை சவுதிக்குள்ளே கொண்டு வரணும், டாக்டர், சயின்டிஸ்ட் இவங்க எல்லாத்தையுமே தக்க வச்சுக்கணும், எக்கனாமியை க்ரோத் பண்ணணும், ஆயில் மட்டுமே நம்பியிருக்க எக்கனாமியை மாற்றணும். அதனால தான் ப்ரீமியம் ரெசிடென்சி ப்ரோக்ராமை ஸ்ட்ராங்காக ப்ரொமோட் பண்ணுறாங்க. இப்போ லேட்டஸ்டான அப்டேட் படி சவுதி அரசாங்கம் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு கம்பெனிக்கு ப்ரீமியம் ரெசிடென்சி ப்ரோக்ராமை வெளிநாட்டவர் டைரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் ப்ரீமியம் ரெசிடென்சி விசா நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிட்டீங்கன்னா நீங்களும் சவுதி சிட்டிசன் மாதிரி தான். Iqama Fee கிடையாது, டிபெண்டன்ட் ஃபீ கிடையாது, Exit Re-Entry Fee கிடையாது, கஃபீலோட டென்ஷனும் இருக்காது. எப்போ வேணால் நீங்கள் சவுதிக்குள்ளே என்ட்ரு ஆகலாம், இல்லை எக்ஸிட் பண்ணிக்கலாம். ப்ராப்பர்ட்டி லீஸுக்கு வாங்க முடியும், வெஹிக்கிளுக்கு ஓனராக நீங்கள் ஆக முடியும். லாங் டேர்ம் பீஸ்ஃபுல்லாக லைஃபாக இருக்கும். லைஃப் டைம் வேலிடிட்டி ஆப்ஷன் கூட இருக்குது. யாரெல்லாம் இந்த ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. கேட்டகரி ஒன்றில் நீங்கள் ஆராய்ச்சியாளர் இல்லை சயின்டிஸ்ட் இல்லை மெடிக்கல் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பதினாலாயிரம் ரியால் மினிமம் சேலரி இருக்கணும், பேச்சுலர் டிகிரி மினிமம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், த்ரீ இயர்ஸாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கேட்டகரி டூவில் மினிமம் சேலரி நீங்கள் முப்பத்தஞ்சாயிரம் ரியால் வாங்கியிருக்கணும், பேச்சுலர் இல்லை மாஸ்டர் பிஹெச்டி டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும், த்ரீ ப்ளஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாவது நீங்கள் வச்சிருக்கணும், டாக்டர்ஸ் இல்லை சீனியர் மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். ஹை ஸ்கில்டு பீப்புளுக்கு இது கோல்டன் சான்ஸ். இந்த ப்ரோக்ராம் எல்லா கம்பெனிக்கும் இல்லை, சவுதி கவர்மெண்ட் அப்ரூவல் லிஸ்ட்டில் உள்ள மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு கம்பெனியில் இருக்க வெளிநாட்டவருக்கு மட்டும்தான். காரணம் என்ன அப்படின்னா இது எல்லாமே ஜென்யூன் Companies, சேலரி அதிகமாக வாங்குற திறமை வாய்ந்த வெளிநாட்டவர் உள்ள Companies. இந்த ப்ரீமியம் ரெசிடென்சி விசா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கிரிமினல் ரெக்கார்டு எதுவுமே இருக்கக்கூடாது, சேலரி ப்ரூஃப் கட்டாயமாக நீங்கள் கொடுக்கணும், எஜுகேஷன் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணியிருக்கணும், நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி சவுதி கவர்மெண்ட்டோட அப்ரூவ் லிஸ்ட்டில் இருக்கணும், ஹெல்த் அண்ட் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். இந்த எலிஜிபிலிட்டி எல்லாம் மீட் பண்ணாட்டி ரிஜெக்ட் ஆயிரும். லாங் டேர்மாக சவுதி அரேபியாவில் நீங்கள் செட்டில் ஆகணும் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ரீமியம் ரெசிடென்சி விசான்றது பெஸ்ட் ஆப்ஷன். இது எல்லாத்துக்கும் அப்ளை ஆகாது. எலிஜிபிள் இருந்தால் லைஃப் டைம் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.